கவுலுஹு வ முன்கருன் வ நகீர் ஹக்குன். கடைசி வார்த்தை என்ன அவர் என்ன சொல்றாருன்னா, முன்கரும் நக்கீரும் உண்மை, அப்படி ரெண்டு மலக்குமார்கள் இருப்பது உண்மை அப்படின்றாங்க. இப்போ இதில் ஒரு விஷயம் சொல்லிக்கணும்னு சொன்னால், முன்கர் நக்கீர் அப்படின்னு வரக்கூடிய ஹதீஸ்கள் சம்பந்தமாக ஒரு அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து முரண்பாடு ஒன்று இருக்குது, இந்த ஹதீஸுடைய தரம் சம்பந்தமாக. ஏன்னா அதுக்கு பிரபல்யமாக சொல்லப்படுற ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அவங்களோட செய்தி, அந்த ஒரு ரெண்டு பக்கத்துக்கு வருமே, ஒரு அதாவது கரும் உருவத்தில் ஒரு மலக்கு வருவார் விசாரிப்பார், நல்ல உருவத்தில் ஒரு மலக்கு வருவார் விசாரிப்பார்னு செய்தி. இந்த செய்தி இமாம் தஹபி அவங்க சொல்றாங்க, இதுல சில என்னது நிராகரிக்கத்தக்க மாதிரியான வார்த்தைகள்லாம் என்ன செய்யுது இடம்பெறுதுன்னு இமாம் தஹபி என்ன செய்றார், அந்த செய்தியை பற்றி ஒரு கேள்வி ஒன்று என்ன செய்கிறார் வைக்கிறார். சில விமர்சனங்கள் அதை பற்றி இருக்குது. நான் அந்த செய்தியுடைய தரம் சம்பந்தமாக எதுவும் என்ன செய்யலை, பேசலை. நிறைய நம்ம ஏன்னா எல்லாரும் பேசி வரக்கூடிய ஒரு விஷயம் நிறைய ஆய்வு செய்யாமல் அதை என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. ஆனால் விமர்சனங்கள் ஒரு சில அறிஞர்கள் வச்சுக்கிறாங்கிற செய்தியை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். முன்கர் நக்கீரன் வரக்கூடிய செய்திகளை லைஃபன் என்ன செய்கிறாங்க சொல்றாங்க. முன்கர் நக்கீரன் வரக்கூடிய ஒரு சில செய்திகளுக்கு அதெல்லாமே பலகீனமான செய்தி என்றாங்க. ஆனால் எங்களுடைய அகைதால என்ன இருக்கணும் அப்படி என்றால், கருத்து முரண்பாடு எங்களுக்கு பாதிப்பு இல்லை. எது இருக்கணும் என்றால், இரண்டு மலக்குமார்கள் கபரில் விசாரிப்பார்கள் என்பது அகைதா. இரண்டு மலக்குமார்களுடைய விசாரணை என்ன செய்யும், கபரில் நடைபெறும். அதுதான் இங்க எங்களுடைய அகீதால இருக்கணும். அந்த மலக்குமாருடைய பேர் முன்கர், ஒருத்தருடைய பேர் நக்கீர், அல்லது ஒரு ஆளுக்கு முன்கர் நக்கீர், அடுத்தவருக்கு முன்கர் நக்கீர், இந்த மாதிரி வந்த சம்பந்தமான செய்திகள் தான் லைஃபா சஹியா அப்படின்னு சொல்ற பிரச்சனை இருக்கு. மற்றபடி கேள்வி கணக்கு என்ன செய்யும், நடக்கும், அந்த விசாரிக்கப்படும் என்றதை புரிஞ்சுக்கணும். சரி, கபர்ல என்னென்ன விசாரணையெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது? கபர்ல வந்து என்னென்ன விசாரணையெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது? கபரை பத்தி உள்ள விஷயம், கபர் நம்ம தெரிஞ்ச விசாரணைகள் என்னென்ன? உனது இறைவன் யார், அடுத்தது உனது மார்க்கம் என்ன, தீன் என்ன, அது உன் நபி, அடுத்து குர்ஆன் வணங்கிட்டா இமாமுக் அப்படின்னு வரும். ரைட். வேற என்ன கேள்வியெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு கபர்ல? தொழுகை, நோன்பு சம்பந்தமாக அல்லாட்டி வேற என்ன? இதான் மிக முக்கியமாக தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இந்த நாளை தவிர வேற எதுவும் கபரில் கேட்கப்பட மாட்டாது. இது நல்லா புரிஞ்சுக்கணும்னா, இந்த நாளை தவிர வேற எதுவும் கேட்கப்பட மாட்டாது. கடனை பற்றி கபரில் விசாரிக்கப்படுமுண்டோ, வேற பற்றி எதை பற்றியும் கபரில் என்ன, கபர் வந்து விசாரிக்கிற இந்த நாளை தவிர வேற எந்த விசாரணை நடக்கிற இடம் அல்ல. முழுமையான விசாரணை நடக்கக்கூடிய விசாரணை மன்றம் வந்து மறுமை நாள் தான். கபரில் வந்து வைக்கப்பட்ட பின்னால கேட்கப்படுற கேள்வி என்ன இதுதான். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூதாவுதுல வரக்கூடிய செய்தி 3221வது இலக்கம், 3221வது இலக்கம், இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்கள் சகோதரருக்காக பாவமன்னிப்பு தேடுங்கள். வஸலு லஹு பித்தஸ்பீத், அவருக்கு உறுதியை கேளுங்க. ஃபஇன்னஹுல் ஆன யுஸ்அல், இப்போ அவர் விசாரிக்கப்படுகிறார், இப்பொழுது அவர் விசாரிக்கப்படுகிறார். எனவே விசாரிக்கப்படுறது அப்படி என்று சொல்றது நம்ம நம்ப வேண்டிய ஒரு விஷயம். இந்த 4 விசாரணைகள் நடக்கும்னு நம்ப வேண்டிய விஷயம். வேற எந்த விசாரணையும் என்ன செய்யாது, நடக்காது. முக்கிய 4 விசாரிக்கப்படும் என்றது அக்கீதா தான். ஆனா கடனை பத்தி விசாரிக்கப்படுவார்னு ஒரு ஆள் சொன்னோன்னே அதை நம்பிட்டு வாரன்றா நம்ம பிரச்சனை அக்கீதால நம்ம இருக்கின்ற அர்த்தம். வேற எந்த விசாரணையும் நடக்காத அறிவு என்ன செய்யணும் இருக்கும். யார் என்ன சொல்லிட்டாலும் இதுக்கு ஹதீஸ் இருக்குதா, இப்படி விசாரிக்கப்படுறாங்கிறது குர்ஆனும் ஹதீஸும் என்னது இருக்குதான்றது நம்ம என்ன செய்யணும், உறுதியா இருக்கணும். ரைட். வல் ஈமானு பிஹாதா குல்லிஹி ஹக்குன், இவைகள் எல்லாவற்றை ஈமான் கொள்வது ஹக்கு, கடமை. ஃபமன் தரக்க மின்ஹாதா ஷைஅன், இதுல ஏதாவது ஒன்றை ஒருத்தர் விட்டார்ண்டா ஃபஹுவ முஹாலிஃபுன் லி கிதாபில்லாஹி வ சுன்னதி நபிஹி, அவர் அல்லாஹ்வுடைய வேதத்துக்கும் சுன்னாவுக்கும் என்ன செய்கிறார், முரண்படுகிறார் என்று இமாம் ஷாஃபி சொல்லி இந்த ஐந்தாவது மத்தன் என்ன செய்கிறது, முடிவடைகிறது.